வணக்கம், எஸ்என் தமிழா சேனல்லேருந்து அன்புடன் வர இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம மேலூர் மாடு சந்தையில் பார்த்தீங்கன்னா நிறையா மாடு வந்துருந்துச்சு. ஆனால் நம்ம வந்ததில் பார்த்தீங்கன்னா காளை மாடு இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கம்மியாக தான் வந்துருந்துச்சு. ரொம்ப நிறையா வரல. முதல் இருந்ததுக்கு ரொம்ப வந்து கம்மியாக தான் வந்திருக்கு மாடு பூராமே. பசு மாடு இது பூராமே நல்லா நிறையா வந்துருந்துச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபுல்லாக நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதில் உங்களுக்கே தெரியும் என்ன இதுன்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காளை பூராமே இதில் இருக்கு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து காளை மாடு தான் கிடக்கு. அதில் பாருங்கள், நிறையா வந்து பசு மாடு எல்லாமே தான் கிடக்கு பாருங்க. அது போக இன்னுமே வந்து விலை வந்து குறையலை. ஏன்னா நம்ம வியாபாரி வெளியிலேருந்து வாங்குறவங்க வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. கண்டு அணைச்சி மாடு எல்லாமே வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. விலைவாசிகள் வந்து குறையலை. ஃபுல்லாகவே இன்னும் வந்து விலைவாசிகள் அதிகமாக தான் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆகும்ன்றாங்க. எல்லோரும் கேட்டாலுமே அப்படி தான் சொல்கிறாங்க. ரெண்டு மூணு வாரம் ஆகும், இப்போதைக்கு வந்து விலை குறையாது அப்படின்றாங்க. அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே வர்றீங்க. ஆனால் மாடு கொஞ்சம் நல்ல மாடு, நல்லா தலை செட்டு நல்லா இருக்குது. அது கலர் நல்லா தான் இருக்குது. செவலையில் நல்லா மரம் கிடந்துச்சு. இதுவுமே நல்லா தலை நல்லா தலை மாடு பொறுத்தளவில் தலை செட்டு ரெண்டு மாடுமே நல்லா அழ அழகாக இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் கிராஸ் மாடு, நல்லா நெடுவடையாக நல்லா உயரம் தரமாக இருந்துச்சு மாடு. ஆனால் இன்னும் மூக்கு நேரம் வித்தாமல் வச்சுருக்காங்க பாருங்கள். பெருவெட்டு நல்லா பெருவெட்டு மாடு. அதெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. தலை செட்டு சூப்பராக இருக்குது. கொஞ்சம் மாடு வந்து இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஓட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல மாடு தான். மாடு பூராமே நல்ல மாடு ஓரளவுக்கு வந்துருந்துச்சு. ரொம்ப சூப்பரானலாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்ல மாடு அது. இது என்னமோ வால் கட்டாக இருக்குது, மொட்டட்டின்னு இருக்குது. இது வனங்கணத்தில் போட்டு எதுவும் பழக்கம்ட்டு இதாகி போச்சா என்னன்னு தெரியலை. மாடு இது பூரா வண்டி மாடு, சரியான பருவட்டு ரெண்டு மாடுமே. அது போக நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். யாருக்கு மாடு தேவை என்றால் நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ண சொல்லி அதில் வந்து மெசேஜ் பண்ணிங்க. நம்மளுக்கு நம்மளுக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா விற்கணும் வாங்கணுன்னாலுமே நம்மகிட்ட மெசேஜ் பண்ணிக்கலாம். அதை நான் போட்டு விடுவேன். அந்த மாடு ஓகேன்னா நீங்கள் நம்ம பேசிக்கலாம். அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கு. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் வேணுன்றவங்க அந்த அதுக்கு வந்து இந்த இது பண்ணுங்கள். நம்மளுக்கு மெசேஜ் போட்டிங்கன்னா நம்ம நம்பரே நிறையா கொடுத்துருக்கோம். அவங்க அந்த குரூப்பில் ஆட் பண்ணணுன்னா ஆட் பண்ணிக்கிடுவோம். அடுத்து ஃபுல்லாக வந்து அதெல்லாம் பாருங்கள், நல்லா தலை செட்டு சூப்பராங்க மாடு.
மாடு அந்த இது போக அங்கிட்டு அங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாடு கிடக்கு. ரொம்ப வரல. காளை மாடு வந்தது வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்துருந்துச்சு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்து குமிச்சிட்டாங்கல்ல, நம்மளுக்கு தெரியுமில்ல எம்புட்டு காளை மாடு வந்துருந்துச்சு. அதனால் இப்போ வந்து பூராமே மாடு பூராமே கம்மி தான். காளை மாடு வந்தது பூராமே ரொம்ப கம்மியாக தான் வந்துருந்துச்சு. நிறையா மாடு இல்லை. ஏன்னா இப்போ அங்கிட்டு கட்டும் போதே நம்மளுக்கே தெரியும், ஆனால் எம்புட்டு மாடு வந்திருக்குன்னு பார்ப்போம்னு. பசு மாடு நிறையா வந்துருந்துச்சு, எக்கச்சக்கமாக வந்துருந்துச்சு. அது பூராமே நம்ம எடுத்துருக்கோம். அது போக பார்த்திங்கன்னா நம்ம நம்ம அங்கேருந்தே நிறையா பேர்த்துக்கு வந்து கால் பண்ணி வீடியோ காட்டி எடுத்துருக்கோம். அப்படி மாடு வாங்கி கொடுப்போம். நீங்கள் வேணும்னா நல்ல மாடாக இருந்தால் நீங்கள் அதை இது பண்ணிக்கோங்க. நம்ம வெள்ளிக்கிழமை சா ஈவினிங்கில் நம்மளுக்கு கால் பண்ணி நீங்கள் பேசணும். அப்போ தான் யார் யார் மாடு கேட்குறா என்னன்றதை நம்ம பார்க்க முடியும். இந்த இதெல்லாம் நல்லா பெருவெட்டு நல்லா இருந்துச்சு மாடு. ஆனால் கொஞ்சம் கொம்படி பத்தலை மாட்டில், இல்லைன்னா அது வேணாம். இது நல்லா இருக்கும் கொம்பு. எவ்வளோ நாள் இருக்கும் நம்ம மாட்டுக்கு. மாடு கரெக்டாக கை தான் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்ல மாடு. எதுவுமே அந்த அளவுக்கு ஒன்றும் மாடு வரல. இதெல்லாம் பார்த்தோன்னா நிறையா காலங்கண்டாக வாங்கி கட்டியிருப்பார் அவர். நீ மாடு வரலாதனால பாருங்கள், வெறும் பசு மாடுகள்லாம் வாங்கி கட்டி போட்டு வச்சுருக்காரு பாருங்க. மாடு பூராமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க நிறையா இருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து வந்துக்கிட்டே இருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அது போக நம்ம ரெண்டாவது வீடியோ புதன்கிழமை போட்டுருவோம், அதையுமே பாருங்கள். இது போக போன வாரம் போட முடியலை, ஏன்னா நம்மகிட்ட அந்த அந்தளவுக்கு மாடு இல்லை, இருந்ததே கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் சரி ரைட்டு அப்படின்னு போட்டு விட்டான். இந்த ட்ரிப்பு பார்த்தா ரெண்டு வீடியோ போடுவோம், அதை பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களையும் என்னென்னு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவு வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அப்போ தான் எல்லாத்துக்கும் போய் சேரும். கண்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மரக்கன்றுகள்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காண்டி பார்த்தீங்கன்னா மரக்கன்று வந்து இருக்குது, ஒரு ஒரு ஏழு எட்டு பத்து கன்றுக்கிட்ட கிடக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதையுமே நம்ம போய் பார்த்துட்டு அந்த மரக்கன்றுகளை பூராமே எடுத்து நம்ம குரூப்பில் போடுவேன். அதை பாருங்கள், பார்த்துட்டு வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்க. அப்போ தான் நம்ம எடுக்க முடியும். கன்று பூராமே இருக்குது, நிறையா இருக்குது. நம்ம போக வரதான் டைம் பத்தலை, இல்லைன்னா எடுத்து கொடுத்துடலாம் எல்லாத்துக்குமே. இந்த கன்று நல்லா வடுப்பாக இருந்துச்சு, நல்லாவும் இருக்குது மாடு. நல்லா வடவடப்பாக தான் இருந்துச்சு இந்த மாடு. இதெல்லாம் எடுக்கலாம்னு இருந்தேன். யார் வேணும்ன்றாலும் எடுத்து ஓட்டலாம்.
இந்த அந்த கண்டுமே நல்லா தான் இருக்குது. அந்த காட்டில் இன்னொரு ரெண்டு நல்லா படபடப்பாக இருந்துச்சு. அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மாடு அந்த பாருங்கள் எவ்வளோ லாங்காக கிடக்கு பாருங்கள் மாடு. இல்லைன்னா சுற்றி மாடுகளாக கிடக்கும், நல்லா வளைச்சி மாடுகளாக ஒட்டி ஒட்டி கிடக்கும். அது இல்லாதனால பார்த்தீங்கன்னா பூரா ஃப்ரீயாக மாடு கிடக்கு. இல்லைன்னா கேப்பு இல்லாமல் கிடக்கும் மாடுக. தெரியும், நீங்களே நம்ம சந்தையில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, வார வாரம் பார்க்குறீங்கல்ல, எல்லாத்துக்குமே தெரியும். இந்த கண்டை தான் சொன்னேன், நல்லா படபடப்பாக நல்லா வேகமாக இருந்துச்சு. அது வந்து அப்படி கண்டெலாம் வாங்கலாம், வாங்கினா இது பண்ணலாம். எருமை கண்டு ஒரு நாலஞ்சு கண்டு நல்லா கிடந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, எருமை மாடு இங்கே எங்கேயோ வளர்த்தேன்னு விற்கிறாங்க கொண்டு வந்து. அந்த அங்கிட்டு கிடக்கிற காளையை காட்டிலும் இந்த கிடேரி என்ன படபடப்பு இருக்கு பாருங்க. வேகத்தை பாருங்கள், சரியான வேகம். அப்புறம் இந்த ரெண்டு வலு நாலு வலு கண்டு பூராமே நிறைய கிடக்கா. காலங்கன்னுமே நல்லா கண்டுதேன். அந்த கிடேரி தான் நல்லா படபடப்பு வேகம். அது இந்த காங்கேயம் கிராஸு பூராமே கிடக்கு பாருங்க. பூரா பால் மாடு, ஜாதி மாடு எல்லாமே கலந்தான் போட்டு வச்சுருக்காங்க. காங்கேயம் சரியான புருவெட்டு நல்லா உயரம் தரத்தில் கிடந்துச்சு. என்ன கொம்பு தான் ஒட்டி இருக்குது ரொம்ப, கொஞ்சம் அகலமாக நல்லா இப்போ இதாக இருந்துச்சு நல்லாயிருக்கும். இது இன்றைக்கி நல்ல விலைக்கு தான் விற்றுருக்கும். நல்லா புருவெட்டு நல்லா அந்த இந்த இதை பார்த்தா நல்ல மாடு. இப்போ தான் பல்லு புதுக்கடை சேர்ந்துருக்கு. நல்லா அறத்தும் அப்படியே துமுல்ல அறத்தும் நல்ல மாடு, நல்லா நடுக மாடு. இதெல்லாம் வளர்ப்புக்கு ஏற்ற மாடு தான். இதெல்லாம் கொஞ்சம் கொம்படி பத்தலை மாட்டில் இந்த அங்கிட்டு இருந்ததுக்கு இது நல்லா இருக்குது. பக்கத்தில் இருந்ததுக்கு சொன்னேன். இது பூரா அது பூரா மரக்காலையும் கிடக்கு பாருங்க, ரெண்டு காலையுமே. ரெண்டும் அந்த அளவுக்கு ஒன்றும் ஒர்த்தபுளாக இல்லை மாடு, ரெண்டு மாடுமே. இங்கே கிடக்கிற வெள்ளை கூட பரவாயில்ல, நான் மூஞ்சி தான் சரியில்லை, பொட்டை மாடு மூஞ்சி மாதிரி இருந்துச்சு. கொம்பெல்லாம் நல்லா தான் இருக்குது. நல்லா வயசாகிடுச்சு, ரொம்ப நாளாக அவுத்துருப்பாங்க. அவுத்தேன்பா சரின்னு கொடுத்துட்டு ஆகலை.
நல்லா மாடு அந்த அளவுக்கு ஒரு சில மாடு தான் நல்ல மாடாக வந்திருக்கு. இந்த அதெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க மாடு. இப்படி மாடு எடுக்கலாம் வர்றதுக்கு. நம்ம வயசு ஓரளவுக்கு அவுத்து நிறையா அவுத்து தள்ளிட்டாங்க போல, அதான் கொடுத்துட்டாங்க பாவம். எம்புட்டு மாடை தான் வளர்க்க முடியும். இதெல்லாம் தும்முல எல்லாம் வருங்க. யாராக இருந்தாலும் கொஞ்ச நாள் தான் மாடு வளர்க்க முடியும், இல்லைன்னா கொடுத்தே ஆக முடியும். அப்புறம் என்ன பண்ணுறது? முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கிட்டே வருவோம். நம்ம குரூப்லேயும் ஆட் பண்ணிடுவோம். நீங்கள் உங்கள் உங்களோட கருத்துக்களை என்னன்றதை சொல்லுங்கள். நம்பர் வேணும்னா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே வருவீங்க. இந்த கண்ணெலாம் கிராஸ் கண்டு தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா இருந்துச்சு. நல்லா புருவட்டு வரும் மாடு. நல்லா அல அரவு அரை தும்முலாம் சூப்பராக இருக்கும் மாடு. இதெல்லாம் விலைவாசி கூட தான் இது. இந்த மாடு கண்டுமே இதாக இருந்துச்சு.